ராமேஸ்வரம் பேக்கரும்பில் மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் நினைவு மணிமண்டபத்தில் அவரது புகழை போற்றும் வகையில் 45 அடி உயரமுள்ள அக்னி 2 ஏவுகணையின் மாதிரி அமைக்கப்பட்டிருப்பது பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. கடந்த 2015 ஜூலை 27 மேகாலய மாநிலம் ஷில்லாங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற போது அப்துல் கலாம் உயிரிழந்தார். இதனையடுத்து அவரது உடல் அவரது சொந்த ஊரான ராமேஸ்வரம் பேக்கரும்பு என்னும் இடத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த இடத்தில் 15 கோடி ரூபாய் செலவில் மணிமண்டபம் கட்டப்பட்டது. இந்த மணிமண்டபத்தை கலாமின் நினைவு நாளில் பிரதமர் மோடி திறந்து வைக்க உள்ளார். இந்த மணிமண்டபத்தில் கலாமின் அரிய கண்டுபிடிப்புகளை மக்கள் அறியும் வண்ணம் பல ஓவியங்கள் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் அவரது கண்டுபிடிப்புகளில் புகழ்பெற்ற அக்னி 2 ஏவுகணை மாதிரியை 4 டன் எடையுடன் 45 அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு பொதுமக்களிடம் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது.
21ஆம் தேதி பிரதமர் வந்து திறந்து வைக்க போகிறாரு. ரொம்ப வேலை சீக்கிரமாக முடிஞ்சிட்டதால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்களும் போய் பார்க்க போகிறோம்.